அரை கிலோ நாட்டுக்கோழியை குக்கரில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ தண்ணி ஊற்றிடலாம். அதிகமாக வேணால் கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டால் போதும். ஊற்றிட்டு கலந்து விட்டுருவோம். அவ்வளோதான். இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். ஏன்னா சிக்கன்லேயே தண்ணி நிறையா இருக்கும். அதனால் இந்த அளவுக்கு இருந்துட்டால் போதும். அடுப்பில் வச்சு ஒரு அஞ்சு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். சிக்கன் வறுவலுக்கு மசாலா அரைச்சிடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி, முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு நாலஞ்சு வரமிளகாய். இதை பவுட்ரு பண்ணிடலாம். வறுக்கவெல்லாம் தேவையில்லை, அப்படியே பவுட்ரு பண்ணிடலாம். மசாலா பார்த்திங்கன்னா இது போல் தண்ணி ஊற்றாமல் இது போல் தான் பவுட்ரு பண்ணி எடுக்கணும். கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். அதனால் ரொம்ப வலுவலுப்புன்னு அரைக்கணும்னு இல்லை. சிக்கன் பாருங்க நல்லா வெந்திருக்கு. நம்ம தண்ணி வந்து கொஞ்சமாக தான் ஊற்றணும். ஆனால் தண்ணி எவ்வளோ இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு கொஞ்சமாக ஊற்றி தான் நம்ம வேக வைக்கணும். இப்போ நம்ம தாளித்து விட்டுறலாம். ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறமா ஒரு இருபது இருபத்தஞ்சு போல் சின்ன வெங்காயம், அடுத்து ஒரு பெரிய வெங்காயம். இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கிடுவோம். ரொம்ப பொன்னிறமாலாம் வர தேவையில்லை, இந்த அளவுக்கு வதங்கிக்கிட்டால் போதும். இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் போட்டு முன்னாடியே வேக வச்சிட்டோம், அதனால் இப்போ போட தேவையில்லை. அவ்வளோதான். வதக்குனதுக்கப்புறமா நம்ம வேக வச்சிருந்தோம் இல்லையா சிக்கன், அதை சேர்த்துருவோம். உப்பு எதுவுமே போட வேணாம், அது தண்ணியோடு சேர்த்து அப்படியே ஊற்றிடணும். நல்லா வேகட்டும். அந்த தண்ணி வற்றி மூடி வச்சிடலாம். தண்ணி வற்றட்டும். நம்ம ஊற்றி அந்த சிக்கனோட தண்ணி ஓரளவுக்கு வத்துனதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா பவுட்ரு, அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கலந்துருவோம். நல்லா இப்போ ஒரு மாதிரி கிரேவி மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனது கொஞ்சம் ஆறுனதுமே பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே ஒரு பக்குவத்துக்கு வந்துடும். அந்த மசாலா போட்டதுக்காக ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இது போல் வதக்கி விட்டுக்கலாம். நம்ம வந்து மிளகுத்தூள் வந்து எக்ஸ்ட்ராலாம் சேர்க்க வேணாம். ஏன்னா நம்ம முன்னாடியே போட்டு அரைச்சி தான் எடுத்திருக்கோம். அதனால இப்போ எக்ஸ்ட்ரா மிளகுத்தூள் சேர்க்க வேணாம். அவ்வளோதான். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட வதங்கிடுச்சு. இப்போ ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லித்தழை வந்து போட்டுக்க வேணாம். ஏன்னா அந்த மல்லித்தழை மணத்தை விட நம்ம இந்த மசாலா அரைச்சி போட்டிருக்கிறதுனால அந்த மணம் இல்லாமல் மல்லித்தழை மணம் மட்டும் தெரியும். அதனால போட வேணாம். அருமையான ஒரு வறுவல் ரெடி. இப்போ ஆறுச்சுன்னா நமக்கு வந்து ஒன்று ஒன்று தனித்தனியாக வந்துடும். இப்போ பார்க்குறப்ப நமக்கு கொஞ்சம் கிரேவி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆறுச்சுன்னா சரியாயிரும். இந்த மாதிரி எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப வர வரன்னு இல்லாமல் இந்த மாதிரி இருந்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒன்று மொறு மொறுன்னு நல்லா இருக்கிற மாதிரி வறுக்கணும். இல்லைன்னா இந்த அளவுக்கு கொஞ்சம் ஜூஸியாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் வறுவல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.